வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கின்றோம். என்ன காணொலி என்று சொன்னால், வல்வை வைத்தீஸ்வரர் ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகா கும்பாபிஷேகத்தில் வந்து 8ஆம் தேதி 9ஆம் தேதி எண்ணெய் காப்பு நடைபெற இருக்கின்றது. 10ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அனைவரும் வந்து இந்த மகா கும்பாபிஷேகம் எண்ணெய் காப்பு வைபவத்தில் கலந்து கொண்டு எம்பிரானினுடைய எம்பிராட்டியினுடைய அருளை பெற வேண்டும் என்று கேட்டு மகா கும்பாபிஷேகத்திலே கலந்து இந்த ஆலயத்தினுடைய சிறப்பை சிறப்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாங்க அந்த காணொலியின் சில பகுதிகளை நாங்கள் பார்ப்போம். வாங்க உள்ள போவோம்.
ஓம் மிருகக்ஷாமக்ஷத்ரவృద్ధவிஷ்ணயம் விஷ்ணவோஜஸ்சுவிதமுக்ரவீரம் இந்திரஸ்தோமேன பஞ்சதசேன மத்யமிதம் வாதேன சஹரேன ரக்ஷா ரக்ஷோகணதேவதாய நமः. சிவாஸ்திராய நமः. ரக்ஷாம் தாரயாமி. சர்வேஷாம் கதலீபலதாம்பூலம் நிவேத்ய பஞ்சாராத்ரிகம் தர்ஷயேத். தேவானாகம் சவாः தகேவாஸ்மை ரவான் பிரயச்சந்தே தகேனம் புரஸ்ஸு வந்தே ராஜ்யாய தேவதூராஜா பவதி.
திருச்சிற்றம்பலம். வென்றவன் நீரணிந்த
சூழ் கொடி மாடும் செங்கொன் நின்ற அந்தணரை தொழுவார் அவலம் மறுப்பாரே. ஆதியாய்.
கோபுரத்தை எடுக்கல.